வைகாசி மாத ராசிபலன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் ஜூன் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. மேஷம் அசுவினி ஞான மோட்சக்காரகனான கேது இரத்தக்காரகனான செவ்வாயின் அம்சத்தில் பிறந்து எதையும் சாதிக்கும் வல்லமையும் கொண்ட உங்களுக்கு ஆறு இல் சஞ்சரிக்கும் கேது அளப்பரிய ஆற்றல் வழங்குவார். தொழில் வியாபாரத்தில் போட்டியாளர்கள் விலகிச் செல்வர். சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். பணியாளர்கள் ஒத்துழைப்பால் லாபம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்படும். வழக்கு விவகாரம் வெற்றியாகும். பணியில் இருந்த பிரச்சனைகள் விலகும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். ராசிக்குள் சஞ்சரிக்கும் சுக்கிரனால் பொன் பொருள் சேரும். வரவு அதிகரிக்கும். சிலர் புதிய வாகனம் வாங்குவர். நீண்ட நாளாக பேசி பார்த்து விலைக்கு வராத இடம் இந்த மாதம் வரும். பத்திரம் கையெழுத்தாகும். மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் ராசிக்குள் சஞ்சரிக்கும் செவ்வாய் சனியின் பார்வைக்கு ஆளாவதால் செயல்கள் இழுபறியாகும். முயற்சி தள்ளிப்போகும் என்றாலும் விடாமுயற்சியால் வெற்றியடைவீர்கள். திருமண வயதில் உள்ள பெண்களுக்கு கழுத்தில் மாங்கல்யம் ஏறும். வேலைக்காக முயற்சிப்பவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். கலைஞர்கள் புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவர். மாணவர்களுக்கு மேற்கல்வி எண்ணம் நிறைவேறும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய பொறுப்பு, பதவி வரும். சந்திராஷ்டமம் மே இருபத்து நான்கு, இருபத்தைந்து. அதிர்ஷ்ட நாள் மே பதினாறு, பதினெட்டு, இருபத்தேழு, ஜூன் ஏழு, ஒன்பது. பரிகாரம் விநாயகரை வழிபாடு நன்மை தரும். பரணி. சுக்கிரன் செவ்வாயின் அம்சத்தில் பிறந்திருக்கும் உங்களுக்கு எதிலும் திட்டமிட்டு செயல்படும் ஆற்றலும் நினைத்ததை அடையும் அதிர்ஷ்டமும் இயல்பாகவே இருக்கும். வைகாசி மாதம் உங்கள் வாழ்வில் வசந்தம் வீசும் மாதமாக இருக்கப் போகிறது. சுக்கிரன் மாதம் முழுவதும் யோகத்தை தரப்போகிறார். பொன்னும் பொருளும் சேரும். வரவு கூடும். குடும்பத்தில் நெருக்கடி மறையும். இரண்டையில் சஞ்சரிக்கும் குருவால் செல்வாக்கு உயர்வதுடன் உடல் பாதிப்புகள் விலகும். பணியில் உங்களுக்கேற்பட்ட நெருக்கடி தீரும். தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கும். சுயதொழில் நடத்துவோர் உயர்வு பெறுவர். தொழில் தொடங்கும் முயற்சி நிறைவேறும். பெண்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் பெறுவர். வாழ்க்கை துணையின் ஆதரவால் விருப்பம் நிறைவேறும். வேலை தேடுவோரின் முயற்சி வெற்றியாகும். சிலர் வெளிநாட்டிற்கும் செல்வர். விவசாயிகளின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். விளைச்சல் பொருள் கூடுதல் விலை போகும். லாபச் சனியால் மூடிக்கிடந்த தொழில் மீண்டும் இயங்கும். உழைப்பவரின் விருப்பம் பூர்த்தியாகும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். மாணவர்கள் விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்க பெறுவீர்கள். சந்திராஷ்டமம் மே இருபத்தைந்து, இருபத்தாறு. அதிர்ஷ்ட நாள் மே பதினைந்து, பதினெட்டு, இருபத்து நான்கு, இருபத்தேழு, ஜூன் ஆறு, ஒன்பது.
பரிகாரம் மகாலட்சுமியை வழிபட சங்கடம் தீரும். கார்த்திகை முதலாம் பாதம். சூரியன் செவ்வாயின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு சமூகத்தில் செல்வாக்கும் மற்றவருக்கு வழிகாட்டும் சக்தியும் இருக்கும். பிறக்கப் போகும் வைகாசி மாதத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் தன குடும்ப ஸ்தானத்தில் குரு பகவானுடன் இணைவதால் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். நினைத்த காரியங்களில் வெற்றி அடைவீர்கள். இதுவரை இருந்த நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். பணவரவு அதிகரிக்கும். பொருளாதாரம் உயரும். அரசு தேர்வு எழுதியவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். பணியில் சந்தித்த பிரச்சனை விலகும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் ஏற்படும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். லாபச்சனியால் தொழில் விருத்தியாகும். வருமானம் அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உண்டாகும். குடும்பத்தில் இணக்கமான சூழ்நிலை உருவாகும். சிலருக்கு பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். தொழிலில் இருந்த நெருக்கடி தடைகள் விலகும். விவசாயிகளின் விளைபொருளுக்கு நல்ல விலை கிடைக்கும். பெண்களுக்கு இக்காலம் யோக காலமாக இருக்கும். சிலருக்கு திருமணம் கைகூடி வரும். மாணவர்களுக்கு மேற்படிப்பு முயற்சி வெற்றியாகும். சந்திராஷ்டமம் மே இருபத்தாறு. அதிர்ஷ்ட நாள் மே பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தேழு, இருபத்தெட்டு, ஜூன் ஒன்று, ஒன்பது, பத்து. பரிகாரம் திருத்தணி முருகனை வழிபட நன்மை அதிகரிக்கும். ரிஷபம் கார்த்திகை இரண்டு, மூன்று, நான்காம் பாதம். சூரியன் சுக்கிரனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு செல்வமும் செல்வாக்கும் நிறைந்திருக்கும். புகழும் பெருமையும் இணைந்திருக்கும். பிறக்கும் வைகாசி மாதம் எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் மாதமாக இருக்கும். ராசிநாதனின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பணவரவில் இருந்த தடை விலகும். பொருளாதார நிலை உயரும். பொன்னும் பொருளும் சேரும். ராசிக்குள் குரு பகவான் சஞ்சரிப்பதால் சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். வேலைப்பளு அதிகரிக்கும் என்றாலும் விருப்பம் நிறைவேறும். குழந்தை பாக்கியம், திருமண யோகம், சொத்து சேர்க்கை என்பதெல்லாம் உண்டாகும். மாதத்தின் முற்பகுதியில் செவ்வாய் லாபஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் வருமானம் உயரும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். பணியில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். கணவன் மனைவிக்குள் நிலவிய சங்கடம் தீரும். விவசாயிகள் நிலையில் முன்னேற்றம் தோன்றும். தொழில்காரகன் சனி தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பணியில் சங்கடங்கள் தோன்றும் என்றாலும் எல்லாவற்றையும் சமாளிக்கும் சக்தியும் உங்களுக்குண்டாகும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் ஏற்படும். பெண்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மாணவர்களின் மேற்கல்வி கனவு வெற்றியாகும். சந்திராஷ்டமம் மே இருபத்தேழு. அதிர்ஷ்ட நாள் மே பதினைந்து, பத்தொன்பது, இருபத்து நான்கு, இருபத்தெட்டு, ஜூன் ஒன்று, ஆறு, பத்து.
பரிகாரம்: சூரியனை வழிபட வாழ்வில் சுபிட்சம் உண்டாகும். ரோகிணி மனக்காரகனான சந்திரன் அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு மன உறுதியும் திட்டமிட்டு செயல்படும் ஆற்றலும் இருக்கும். வைகாசி மாதம் உங்கள் வளமிக்க மாதமாக இருக்கப் போகிறது. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் தைரியமாக செயல்பட்டு முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் குருவால் குடும்பத்திலும் உங்கள் வாழ்விலும் நன்மை உண்டாகும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களின் ஏக்கம் தீரும். வேலை தேடுவோருக்கு எதிர்பார்த்த வேலை அமையும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு அதிகரிக்கும். தம்பதியருக்குள் இருந்த சங்கடம் விலகும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தம் வந்து சேரும். உடலில் அசதி ஏற்பட்டாலும் உங்கள் செயல்களை திட்டமிட்டு செய்து முடிப்பீர்கள். வெளிநாட்டு முயற்சி யோகத்தை உண்டாக்கும். பெண்களுக்கு வழக்கத்தை விட யோக மாதமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் தீரும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். பிள்ளைகளால் நன்மை காண முடியும். விவசாயிகளுக்கு நெருக்கடி விலகும். மாணவர்களுக்கு விரும்பிய பாடப்பிரிவில் இடம் கிடைக்கும். சந்திராஷ்டமம் மே இருபத்தேழு இருபத்தெட்டு. அதிர்ஷ்ட நாள் மே பதினைந்து இருபது இருபத்து நான்கு இருபத்தொன்பது ஜூன் இரண்டு ஆறு பதினொன்று. பரிகாரம்: அர்த்தநாரீஸ்வரரை வழிபட்டால் வேண்டுதல் நிறைவேறும். மிருகசீரிடம் ஒன்று இரண்டாம் பாதம் செவ்வாய் சுக்கிரனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு ஒரு பக்கம் துணிச்சல், தைரியம், வேகம் இருந்தாலும் மறு பக்கம் விவேகமும் இருக்கும். எதிர்விளைவு பற்றி அறிந்து செயல்படுவீர்கள். வைகாசி மாதத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் மாதத்தின் முற்பகுதியில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தடைப்பட்ட வருவாய் வரும். சொத்து சேரும். விருப்பம் நிறைவேறும். வழக்குகளில் சாதகமான நிலை உருவாகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். பணியில் இருந்த சங்கடங்கள் விலகும். வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்களின் விருப்பம் நிறைவேறும். சூரியன் ராசிக்குள் சஞ்சரிப்பதால் வேலையில் பதட்டம் இருக்கும். எந்த வேலையை எப்போது செய்வது என்ற முடிவிற்கு வரமுடியாமல் திணறுவீர்கள். குரு பார்வையால் முயற்சி வெற்றியாகும். குலதெய்வ அருள் உண்டாகும். மேற்கல்வி முயற்சி நிறைவேறும். பணியாளர்கள் மேலதிகாரியின் பாராட்டிற்கு ஆளாவீர்கள். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். அதன் காரணமாக அலைச்சல் அதிகரிக்கும். வியாபாரத்தின் காரணமாக பயணங்கள் தோன்றும் என்றாலும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். பொருளாதார நிலை உயரும். சிலர் புதிய வீட்டில் பால் காய்ச்சுவர். பெண்களுக்கு குடும்பத்தில் மரியாதை அதிகரிக்கும். கணவருடன் இணக்கமான சூழல் ஏற்படும். சுயதொழில் செய்யும் பெண்கள் எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைவர். அரசியல்வாதிகள் நிலை உயரும். விவசாயிகள் எண்ணம் பூர்த்தியாகும். பொருளாதார நெருக்கடி விலகும். மாணவர்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் மே இருபத்தொன்பது. அதிர்ஷ்ட நாள் மே பதினைந்து பதினெட்டு இருபத்து நான்கு இருபத்தேழு ஜூன் ஆறு ஒன்பது.
பரிகாரம்: சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற சங்கடம் விலகும். மிதுனம். மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாதம் புதன் செவ்வாயின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு முயற்சி யாவும் வெற்றியாகும். பிறக்கும் வைகாசி மாதம் உங்கள் வாழ்வில் மாற்றங்களை ஏற்படுத்தும் மாதமாக அமையும். விரயஸ்தானத்தில் குரு சஞ்சரித்தாலும் அவரது பார்வைகள் உங்களுக்கு யோகத்தை தரும். உடல்நிலையில் முன்னேற்றம், உறவுகளால் ஆதாயம், வியாபாரம், தொழிலில் வளர்ச்சி, போட்டியாளர்கள் விலகும் நிலை, செல்வாக்கு, புகழ் மீண்டும் தோன்றும் வாய்ப்பு உண்டாகும். இதுவரையில் தடைப்பட்ட முயற்சி வெற்றி பெறும். பணம் பல வழிகளிலும் வரும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு அதிகரிக்கும். பணியாளர்கள், சிறு தொழில் செய்வோர் நிலை உயரும். சனி பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் விருப்பம் நிறைவேறும். தெய்வ அருள் உண்டாகும். உடல் பாதிப்பு விலகும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி நிம்மதியான நிலை உண்டாகும். சிலர் புதிய சொத்து வாங்குவீர்கள். பிள்ளைகளின் மேற்கல்வி முயற்சி வெற்றியளிக்கும். பெண்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக இருக்கும். திருமண வயதினருக்கு வரன் வரும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். வேலை தேடுவோருக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். விவசாயிகளுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். மாணவர்களுக்கு விருப்பப்பட்ட கல்லூரியில் இடம் கிடைக்கும். சந்திராஷ்டமம் மே இருபத்தொன்பது. அதிர்ஷ்ட நாள் மே பதினான்கு, பதினெட்டு, இருபத்து மூன்று, இருபத்தேழு, ஜூன் ஐந்து, ஒன்பது. பரிகாரம்: உலகளந்த பெருமாளை வழிபட்டால் நன்மை உண்டாகும். திருவாதிரை ராகு புதனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது தானே வரும். நினைத்ததை அடையும் யோகம் இயல்பாகவே இருக்கும். முன்னேற்ற பாதையில் நடைபோடும் உங்களுக்கு வைகாசி யோகமான மாதமாக இருக்கும். சனி பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து தொழில் வியாபாரத்தில் லாபத்தை வழங்கப் போகிறார். துணிச்சல், தைரியம் அதிகரிக்கும். எதிரிகளிடம் இருந்து பாதுகாப்பதுடன் வழக்குகளிலும் வெற்றியை வழங்கப் போகிறார். மாதத்தின் பிற்பகுதியில் லாபாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் முன்னேற்றம் அடையும். பணம் பலவழியிலும் வரும். விருப்பம் நிறைவேறும். செல்வாக்கு அதிகரிக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனை முடிவிற்கு வரும். இதுவரை இருந்த நெருக்கடிகள் விலகும். வெளிநாடு செல்வதற்கு மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். சிலர் புதிய தொழில் தொடங்குவர். அரசியல்வாதிகளுக்கு ஆதாய மாதமாக இருக்கும். தைரியமுடன் செயல்பட்டு வெற்றி அடைவீர்கள். அனைத்திலும் லாபமான நிலை ஏற்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். பெண்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றம் உண்டாகும். முயற்சி யாவும் வெற்றியாகும். திருமண வயதினருக்கு வரன் வரும். சிலருக்கு புதிய வேலை அமையும். சுயதொழில் செய்வோர் லாபம் காண்பர். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் உண்டாகும். விவசாயிகளுக்கு வருவாய் அதிகரிக்கும். மாணவர்களின் மேற்கல்வி முயற்சி வெற்றியாகும்.
சந்திராஷ்டமம் மே முப்பது. அதிர்ஷ்ட நாள் மே பதினான்கு, இருபத்திரண்டு, இருபத்து மூன்று, முப்பத்தொன்று. ஜூன் நான்கு, ஐந்து, பதிமூன்று. பரிகாரம் பாலாம்பிகையை வழிபட வாழ்க்கை வளமாகும். புனர்பூசம் ஒன்று, இரண்டு, மூன்றாம் பாதம். புதன் குருவின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு சாதுரியம், சாணக்கியத்தனம் பிறவிச் சொத்தாக இருக்கும். உங்கள் குறிக்கோளை அடையக்கூடியவர்களாக இருப்பீர்கள். பிறக்கும் வைகாசி மாதம் ஆதாயமானதாக அமையும். உங்கள் மூன்றாம் அதிபதி சூரியன் விரயஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் செலவு அதிகரிக்கும். ஆனால் அவை எல்லாம் ஆதாயம் தரக்கூடியதாக இருக்கும். புதிய சொத்து, வாகனம், நகை வாங்குவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடந்தேறும். திருமண வயதில் உள்ள பெண்களுக்கு வரன் அமையும். செல்வாக்கு உயரும். வருமானம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் நெருக்கடி விலகும். பட்டம் பதவி பொறுப்பு தேடி வரும். அரசியல்வாதிகளின் எண்ணம் பூர்த்தியாகும். எதிர்பார்த்த பொறுப்பு வந்து சேரும். மாதம் முழுவதும் சனி பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் புதிய தொழில் முயற்சி வெற்றியாகும். உடலில் இருந்த சங்கடம் விலகும். வியாபாரத்தில் போட்டியாளர்கள் விலகுவர். பெண்கள் வாழ்க்கை துணையுடன் இணக்கமாக இருப்பர். குடும்பத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். பணியில் இருந்த பிரச்சனை விலகும். சிலருக்கு புதிய பொறுப்பு, விரும்பிய இடமாற்றம் ஏற்படும். விவசாயிகளின் விருப்பம் பூர்த்தியாகும். திறமையாக செயல்பட்டு லாபம் அடைவீர்கள். பணியாளர்கள் நிலை உயரும். மாணவர்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். சந்திராஷ்டமம் மே முப்பத்தொன்று. அதிர்ஷ்ட நாள் மே பதினான்கு, இருபத்தொன்று, இருபத்து மூன்று, முப்பது. ஜூன் மூன்று, ஐந்து, பன்னிரண்டு. பரிகாரம் மீனாட்சியம்மனை வழிபட வாழ்வு வளமாகும்.